அவரும் கைப்பட எழுதியிருக்காரு, எல்லாரும் கைப்பட தான் எழுதியிருக்காரு. ஏன் அவரை வந்து நம்ம அவருடைய இந்த வாசகங்களை, இந்த விஷயங்களை, இந்த பாடல்களை அருளப்பட்டதுன்னு சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இது வந்து பனிரெண்டு அறிவிலிருந்து அருளப்பட்டது. இப்போ ஆறு அறிவிலிருந்து ஆறு அறிவுக்கு உட்பட்டு மனுஷன் இயங்கும் போது, பேசும்போது, அவன் செயல்படும் போது நமக்கு பெரிய அதிசயங்கள். நிறைய சயின்டிஸ்டாக ஆகிறாங்க, அவங்களோட அறிவை பார்த்து ஆச்சரியம். இப்போ ஒரு மொபைல் ஃபோன் இங்கேருந்து கால் பண்ணால் எங்கேயோ ஒரு நாட்டுக்கு போகுது, அதை பார்த்து நமக்கு ஒரு ஆச்சரியப்படுறோம். ஏன்னா அது வந்து ஒரு பயங்கரமான அறிவு. ஆனால் அந்த அறிவே வந்து பார்த்திங்கன்னா ஆறு அறிவு தான். அந்த அறிவை கொண்டே நம்ம ஆச்சரியப்படுறோம், அவங்கள மரியாதை செலுத்துகிறோம், அவங்கள வந்து போற்றுறோம். சில நேரத்தில் அவங்க அறிவை கண்டு நம்ம காலை விழுந்து கும்பிடுறோம். நம்ம மனிதர்கள் ஆறு அறிவை கொண்டு பணம் சம்பாதிச்சுக்கிறாங்க, ஆறு அறிவை கொண்டு ஆட்சியாளர்களாக ஆயிடுறாங்க, முதலமைச்சராகவோ பெரிய பெரிய பதவியில் ஆயிடுறாங்க. ஆறு அறிவை கொண்டு பெரிய பெரிய பதவிக்கு வந்துடுறாங்க. பெரிய பதவிக்குன்னா இப்போ கலெக்டர் ஆயிடுறாங்க, தாசில்தார் ஆயிடுறாங்க. பெரிய பெரிய பதவிக்கு போகும்போது அவங்கள நம்ம வந்து வணங்குறோம் இல்லைங்களா? வணக்கம் பண்ணுறோம், வணங்குறோம். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அறிவை கொண்டு இயங்குகின்ற ஒரு அறிவு. அப்போ அதுக்கடுத்து வந்து ஏழு அறிவு. ஏழாம் அறிவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏழாம் அறிவுல நம்ம பார்த்தோம்ல, இப்போ ஏழாம் அறிவுன்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் வந்து ஒரு கண்ணால் ஒரு விஷயத்தை பார்த்தா நம்ம எந்த நோக்கத்தை கொண்டு பார்க்குறோமோ அதை அவர் அப்படி செய்வார். அவங்க மைண்டை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரே ஒரு அறிவு தான். ஆறு அறிவுலேருந்து ஒரு அறிவு அதிகமாக கூட்டிக்கிட்டாவே, இப்போ நான் வந்து இந்த மாதிரி எனக்கு தண்ணி எடுத்து வரணும்னு நான் அம்மாவை பார்க்குறேன், இவங்க அவங்கள அறியாமல் போய் தண்ணி எடுத்து வராங்க.
ஏழாவது. ஐயா, இது நோக்கு வருமான்னு சொல்றாங்க அந்த மாதிரி.
அதுதான் ஏ ஒரு அறிவு கூட்டப்படுது.
ம்.
அந்த நோக்கம் வரும்போது சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
அது ஒரு பயிற்சி வேணும். அது ஒரு ஏழு அறிவை கொண்டு தான் பார்க்க முடியும். நம்ம ஆறு அறிவை கொண்டு அந்த வர்மங்களை செய்ய முடியாது. நூற்றி எட்டு வர்மங்களை வந்து இயக்குவதற்கு வந்து ஆறு அறிவே போதும். ஆனால் அந்த வர்மங்கள் செய்யும் போது பன்னிரெண்டு ஆண்டுகள் வந்து யோகம் செய்யணும். அப்போ ஒரு அறிவு கூட்டப்படுது. ஒரு அறிவு கூட்டப்பட்டாவே நான் என்ன நோக்கத்தோட உங்களை பார்க்குறேனோ, உங்களுடைய மைண்டை, உங்களுடைய உயிரை நான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு அறிவு கூட்டப்பட்டாவே பிற மனிதர்களை நாம் வந்து வசப்படுத்த முடியும். அதுக்கடுத்து எட்டு அறிவு, அதுக்கடுத்து ஒம்பது அறிவு, பத்தறிவு. இந்த பத்தறிவுன்னு சொல்கிறது யாருடைய அறிவுனா சித்தர்கள் அறிவு. திருவாசகம், மா மா திருவாசகத்தை வழங்கிய மாணிக்க வாசகர், திருமந்திரம் சொன்ன திருமூலர், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், சித்த பெருமக்கள், அகஸ்தியர், போகர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்து அறிவிலிருந்து நமக்கு கொடுக்கப்படும். அதனால தான் சித்தர்கள் வந்து கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்று காலத்துக்கு வரக்கூடிய நோய்களை எத்தனையோ ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த மருத்துவ குறிப்புகளை எழுதிட்டாங்க. அகஸ்தியருடைய நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதின மருத்துவ குறிப்பு, அந்த மருந்து நம்ம இன்னைக்கு செஞ்சால் வேலை செய்யுதுல்ல. இப்போ இன்னைக்கு இந்த நோய் வருதுன்னு அன்னைக்கே அவங்க எழுதி குறிப்பிட்டாங்க.
நம்ம கொரோனா வந்துச்சு. கொரோனா டைமுக்கெல்லாம் நம்ம வந்து சித்தர்களுடைய அருளிய மருந்து தான் கொடுத்தோம். அந்த மருந்து எப்போ சொல்லப்பட்டது? ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லப்பட்டது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கொரோனான்னு ஒன்று வரப்போகுது, அந்த நோய்க்கான மருந்துன்னு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களுடைய அறிவுங்கிறது வந்து கடந்த காலமும் நிகழ்காலம் எதிர்காலம் முக்காலத்தையும் உணர்ந்து அதுக்கு ஏற்ப செயல்படக்கூடியது, பேசக்கூடியது. அவங்க சொன்னாங்கல்ல அந்த அறிவு, இந்த பாடல்கள், நீ தப்பு பண்ணாத, திருடாத. இந்த திருடாதங்கிற விஷயம் வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னாங்க? திருக்குறள் ரெண்டாயிரத்துக்கு மேலே சொல்கிறோம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நீ கல் குடிக்காத, நீ திருடாத, நீ காமம் கொள்ளாத, பொய் சொல்லாதன்னு ஐயாயிரம் இவங்க சொல்கிறாங்க ரெண்டாயிரம் ஆண்டுன்னு, அது அதையும் கடந்த ஆண்டு தான்.
ஆமாங்க, எப்பவுமே ரெண்டாயிரம்
அப்போ அவ்வளோ ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள் இன்னைக்கு அது நல்லது தானே? இல்லை இல்லை அது பழைய நூல், இன்னைக்கு திருடுறது தான் நல்லதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? இல்லை இல்லை நீ வந்து பொய் சொல்கிறது தான் நம்ம மக்களுக்கெல்லாம் நல்லது, இல்லை இல்லை நிறையா நம்ம வந்து கல் சாராயம் குடிக்கிறது இப்போ உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? பழசு தானே, ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னது தானே, அது தப்புன்னு நம்மளால சொல்ல முடியுதுங்களா? எல்லா உயிரையும் நம்ம உயிர் போல நினைக்கணும், எல்லா உயிருக்கும் தீங்கு செய்யாதீங்க, இதெல்லாம் அப்போ சொன்னது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னாரு திருவள்ளுவர். எல்லா உயிருக்கும் பிறப்பையால ஒன்றா தான் இருக்குது அப்படின்னு. அந்த விஷயம் இன்னைக்கு நல்லது தானே. ஏதாவது நமக்கு அந்த விஷயப்படி இன்னைக்கு கடைப்பிடிக்காதான் கெட்டது. ஆனால் அந்த விஷயங்கள் அன்னைக்கு சொன்னாலும் இன்னைக்கு நல்லதாக அமையுது. எப்படி அவங்களுக்கு அந்த அறிவு? இப்போ அறிவியலுடைய அறிவுன்னு வச்சுக்கலாம், சயின்ஸோட அறிவுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி மாட்டு வண்டியில் மாடு கட்டி அப்போதைக்கு அந்த அறிவு தான், அந்த அறிவியல் ஒரு சக்கரை மாதிரி செஞ்சு ஒரு வீலில் செஞ்சு அப்போ ஓட்டுனது அதான் அறிவு. அப்போ அதுக்கு மேலே ஒரு அறிவு இல்லைன்னா அவங்க அப்போ நினச்சிருப்பாங்க. மாட்டு வண்டி கட்டி ஓட்டும் போது அவ்வளோதான் அறிவு, அதுக்கு மேலே வர அப்படி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த அறிவு வந்து இல்லை இல்லை அதெல்லாம் அதை விட மேலே இருக்குது. இன்றைக்கி நம்ம பைக் வைக்கிறோம், மோட்டாரில் ஓடுது, ஃப்ளைட்டில் ஓடுது. அப்போ அறிவியலுடைய அறிவு வந்து ஒரு காலகட்டத்துக்கு காலகட்டத்துக்கு மாறுது. ஆனால் சயின்ஸு நம்முடைய சித்தர்களுடைய அறிவு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்ன அறிவு வந்து இன்னமும் மாறல, அப்படியே இன்னும் ஐயாயிரம் ஆண்டுகள் கழித்து கூட அவர் சொன்ன விஷயங்கள் இந்த உலகத்துக்கு சரியானதாக இருக்கும். இப்போ அதுக்கு ஆதாரங்கள் இருக்குதா? நான் சொன்னேன் இல்லையா, சித்தர்களுடைய அறிவு வந்து பத்து அறிவு, நம்முடைய அறிவு வந்து ஆறு அறிவு. இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? இல்லை நாமளே சொல்கிறோமா? அப்படின்னா ஆதாரம் இருக்குது. திருமந்திரத்தில் திருமூலர் சொல்றாரு, உற்றறிவு ஐந்தும் உணர்ந்த அறிவு ஆறும், உற்றறிவு ஆறு, உற்றறிவு ஐந்தும் உணர்ந்தறிவு ஆறும் கற்றறிவு ஏழும் கலந்தறிவு ஒன்பதும் பற்றிய அறிவு பத்து.
இப்போ நாம் வந்து இறைவன் என்று நாம் பற்றிய அறிவுக்கு பேர் பத்தறிவு. பத்தறிவு கொண்டுதான் திருமந்திரம் எழுதுனாங்க. அப்போ சித்தர்கள் சைவ சித்தாந்தத்திலையும் திருமூலர் வருவார். சித்தர்களுடைய பாரம்பரியத்திலே திருமூலர் வருவார். அதான் அந்த பராபர அறிவு. இந்த பராபர அறிவு வந்து பத்தறிவு. ஆனால் வள்ளலாருடைய அறிவு அதையும் கடந்த அறிவு, சமயம் கடந்த தனி பொருள் வெளி, அந்த வெளிக்கான அறிவு.
தனிப்பொருள் அறிவு.
சமயம் கடந்த அறிவு என்பது பத்தறிவு சமயம், சமயம் கடந்த அறிவு வந்து பதினொன்று. வள்ளலார் வந்து பற்றிய அறிவு, வள்ளலார் வந்து கலந்த அறிவு வந்து பதினொன்று, வள்ளலார் போய் பற்றிய அறிவு வந்து பன்னிரெண்டு. ஏறா நிலைமிசை ஏற்றி எந்தனுக்கு ஆறாறு காட்டு.
ஆறாறு
அந்த ஆறாறு என்பது பத்தறிவு, பன்னெண்டு அறிவு.
ஆறு ஆறு பன்னெண்டு அறிவு.
வள்ளலாருடைய அறிவு என்ன? வள்ளலாரை கலந்த அறிவு வந்து பதினொன்று, வள்ளலார் போய் அடைந்தது வந்து பத்து. அதான் வள்ளலார் நான் இது வரைக்கும் யாரும் ஏறாத நிலையில் ஏற்றினேன். வள்ளலார் நான் இதுக்கு முன்னாடி வந்தவர்கள் வழியில போன அவங்களுடைய அறிவில் போனேன்னு சொல்றாருன்னா இல்லை. வள்ளலார் வந்து யாரும் ஏறாத நிலைமைசை ஏற்றிங்க, தீண்டாத வெளிங்க, தீண்டாத வெளியில் தீண்டவன தெய்வம், முதன் முதலில் என்னுள் வந்து அமர்ந்தானுங்க. ஸோ வள்ளலார் காட்டுகின்ற அந்த மெய்ப்பொருள் என்பது முதன் முதலில் தான் முதன் முதலாக என்னுள் வந்து அமர்ந்தான். ஆதியும் அந்தமும் அறிந்தனை நீயே ஆதி. ஆதினா என்ன? ஃபர்ஸ்ட் ஆதி அந்தமாக இருக்கின்ற இந்த அருட்பெருஞ்சோதியை அறிந்த ஆதி ஃபர்ஸ்ட் நீ தானுங்க. ஆதி அந்தமாக இருக்கின்ற இறைவனை அறிந்த ஆதி ஃபர்ஸ்ட் யாருனாக்க நீ தான் என்று அருளிய அருட்பெருஞ்சோதி. இதை நாம சொல்லலை, வள்ளலார் தான் முதல்ல அருட்பெருஞ்சோதி அறிஞ்சாரு நாம சொல்லலை, அவர் சொல்றாரு. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சொல்றார், நீயே என் முதல் பிள்ளை, நீயே என் தலைப்பிள்ளை. ஒரு வீட்டுக்கு யார் தலைப்பிள்ளைன்னு சொல்லுவோம்?
மூத்தவங்க தான் தலைமை.
முத முதல்ல யாரு பிறக்கிறாங்களோ அந்த வீட்டில் அவங்கள தான் தலைப்பிள்ளை. வள்ளலாரை வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நீயே என் தலைப்பிள்ளைன்னு சொல்றாரு. தத்துவ வெற்றி பதிகத்துல நீயே என் தலைப்பிள்ளை அப்படின்னு, நீ தான் என் நாட்டுக்கு முதல் முதலாக, நீயே தலையானவன். தலையான கல்வி, தலையான சாகா கல்வி. சாகா கல்வி இதுக்கு முன்ன வந்தது. ஆனால் வள்ளலார் சொல்றாரு, தலை தலையை காட்டி கொடுத்தாய், த-, சாகா கல்வியிலே தலையான நிலையை எனக்கு தெரிவித்தாய். சாகா கல்வியில தலைமையான நிலையை எனக்கு காட்டி கொடுத்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியும்னா, வள்ளலார் வந்து சம்திங் ஸ்பெஷலாக இது இந்த காலகட்டத்துக்கு தேவை, அவ்வளவுதான். இது கடவுளுக்கு தான் தேவைன்னு தெரிஞ்சு இந்த விஷயத்தை வள்ளலார் வந்து சொல்லியிருக்கார். அதனால தான் சொல்றேன், நம்ம வள்ளலார் நமக்கு கொடுத்த அறிவு வந்து பன்னிரெண்டு. அப்ப இந்த பன்னிரெண்டு அறிவை நம்ம அப்படியே புரிஞ்சிக்க முடியுமானா தெரியல. நம்ம ஏதோ ஆறு அறிவை கொண்டு ஒரு பன்னிரெண்டு அறிவு உள்ள ஒரு விஷயத்த நம்ம ஆறு அறிவை கொண்டு அளக்கிறோம். நம்ம அப்ப நம்ம எப்படி இருக்க முடியும்? எப்படி இருக்கு? அப்படியே அளக்க முடியுமா? நம்ம அப்படியே அளக்க முடியுமா? ஏன்னா பன்னிரெண்டு அறிவு, நமக்கு இருக்கிறது ஆறு அறிவு. அப்ப ஆறு அறிவுக்கு உள்ள ஒரு விஷயத்தை கொண்டு பன்னிரெண்டு அறிவு விஷயம் நம்ம அளக்கணும். அப்ப அதுல கொஞ்சம் முன்ன பின்ன குறை இருக்கதான் செய்யும். உங்க புரிதல்ல குறை இருக்கும், என் புரிதல்ல குறை இருக்கும், உங்களுடைய கேள்விகளை குறை இருக்கும், என்னுடைய பதில்ல குறை இருக்கும். இதுதான் யதார்த்தம். இதுல அவரை விட நானு, என்னை விட இவரு, அப்படி அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ஐயா, இந்த எ- எட்டு இரண்டு என்பன இயலும் அப்படின்னா எட்டில் இரண்டுன்னா?
நம்ம எல்லாமே குறை குறமாக தான் இருக்கு. எட்டு இரண்டுன்னு சன்மார்க்கத்துல சொல்ற அர்த்தம் வந்து வேற, சித்தர்கள் மார்க்கத்துல சொல்ற அர்த்தம் வந்து வேற, பொருள் வந்து வேற.
உன்னால உட்கார முடியாதுண்ணா. என்ன படிக்கிறதா
இப்ப VALLALAR மெய்ப்பொருள்னு சொல்றது வந்து வேற.
கால் வலி. ஆமா. அதான் இப்போ உள்ள.
VALLALARக்கு முன்னாடி திருக்குறள்ல சித்தர்கள் சொல்ற மெய்ப்பொருள் வேற, வார்த்தை ஒண்ணுதான். இப்ப எப்படின்னாக்க, திருச்சிற்றம்பலம்னு நமக்கு வந்து திருவாசகத்துல சைவ சித்தாந்தத்துல திருச்சிற்றம்பலங்கிற வார்த்தை வந்து சொல்லப்படுது. இப்ப VALLALARும் அதே திருச்சிற்றம்பலங்கிற வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு. அப்படின்னா நமக்கு என்ன தோணும் அப்படின்னாக்கா, ஆஹா, VALLALAR வந்து சைவ சித்தாந்தம் சொன்ன திருச்சிற்றம்பலத்தை நிலையை கடவுள் பற்றி தான் VALLALARும் பேசுறாரு அப்படின்னு தெரியும். ஆனா இதை இதுக்கு முன்ன சொன்னேன் இல்லையா, VALLALAR வந்து தீண்டாத வெளியில் உள்ள கடவுள் பத்தி பேசுறாரு. ஏறாத நிலையில் ஏத்தினேங்கிற நான் முதன் முதல் தலைப்பிள்ளையா போனேன். அப்ப அதை வந்து இவர் சொல்லணும்னா இவர் ஏன் இப்படி சொல்லணும்? அப்ப அது இல்லை, இவர் சம்திங் தான். அப்ப இந்த திருச்சிற்றம்பலம் என்ன? திருனா மேன்மையான உயர்ந்த கடவுள்னு அர்த்தம். சிற்று அப்படின்னா சிறந்த, அம்பலம் சிறந்த ஒரு இடம், ஒரு வெளி, ஒரு இடம், ஒரு கோவில். அப்ப சைவ சித்தாந்தத்துல திருச்சிற்றம்பலம் என்பது பராபர எல்லை, கடவுள், பராபர சக்தி என்ற பராபரமே ஒன்றே யாமரியா பராபரமே யாமரியா பராபரமே தாயுமான சுவாமி சொல்லுவார். அப்ப அங்க அது பராபர எல்லை தான் திருச்சிற்றம்பலம், சிறந்த இடம். இப்ப VALLALAR என்ன சொல்றாரு, அதையும் பராபரையும் கடந்த ஒரு எல்லையை பத்தி பேசுறாரு. இப்ப VALLALAR சொல்ற திருச்சிற்றம்பலம் என்பது இங்க பெருவெளி, புரியுது? அதே மாதிரிதான் சித்த மார்க்கத்துல எட்டு ரெண்டு என்பது இடைக்கலை வடக்கலை, வலது இடது நாசி, எட்டு ரெண்டையும் கூட்டி பத்து, பத்தாவது இடம் என்பது புருவமத்தி. சைவ சித்தாந்தத்துல எட்டும் இரண்டு என்பது இடைக்கலை வடக்கலை. ஒரு மூச்சு மூலாதாரத்துக்கும் நம்முடைய புருவ மத்திக்கும் இடைக்கலையாக ரெண்டு வடக்க வடக்கு போயிருக்கு. அது சித்தர் சொல்லுவாரு, சங்கிருந்து தாரை ஒன்று சன்ன பின்னல் ஆகையால் மங்கி மானுதே உலகில் மானிடர்கள் எத்தனை, சங்கி ரெண்டையும் தவிர்த்து தாரவுத வல்லிரல் பொங்கி பங்க மெங்கரோடு கூடி வாழலாகவே. ஏன் உலகத்துல எல்லாம் செத்து போறாங்க? உயிர்காற்று இடைக்கலையாகவும் வடக்கலையாகவும் இடது நாசி வலது நாசி மாறி மாறி ஓடி சன்ன பின்னிக்கிட்டு ஓடுது. அதனாலதான் உலகத்தில் மங்கி மாளுதே மானிடர்கள் எத்தனை.
எத்தனையோ கணக்கில்லாம மானிட பிறவிகள், ஜீவர்கள், மனிதர்கள் வந்து எல்லாம் செத்து போறாங்க. ஏன் செத்து போறாங்கனாக்க இந்த கலை மாற்றி மாற்றி ஓடுறதுனால செத்து போறாங்க. இந்த இடக்கலையும் வடக்கலையும் தவிர்த்து சுழிமுனையில சுவாசம் ஓடிக்கொண்டிருந்தால் பொங்கி பங்கை மங்கரோடு கூடி வாழலாகுமே. யாரும் இந்த பராபர சிவம் அவங்களோட கூடி நம்ம வாழலாம். அப்ப எட்டு இரண்டும் என்பது அங்க வந்து இடைக்கலை வடக்கலை புருவமத்தி பத்து ரெண்டையும் கூட்டணும், ரெண்டு பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்து கூட்டி போகணும்னு பொருள். இப்ப VALLALAR வந்து இடைக்கலை வடக்கலை நீ கூட்டி போகணும்னு சொல்றாரா? எங்கேயாவது சொல்றாரா? எங்கேயாவது நீ வாசி இடைக்கலை வடக்க வாசி பண்ணு, வாசி பண்ணா நீ இடை கடவுளை அடையலான்னு சொல்றாரா? அங்க இல்லை. இங்க எட்டு சரி, வேற என்னதான் எட்டு ரெண்டு? இது நம்ம யூக அறிவு தான். இது VALLALAR இங்க எட்டு ரெண்டு பேசுறாரு. ஆனா அவங்க சொன்ன இடைக்கலை வடக்கலை பத்தி பேசுறாரு. அப்ப VALLALAR இங்க எட்டு ரெண்டுன்னு எதை சொல்றாரு? ரெண்டு எது, ரெண்டு எட்டுன்னா என்ன, ரெண்டு எது அப்படின்னு நம்ம ஆய்வு கண் கொண்டு தேடி பார்க்கணும். ஐயாவோட பிரார்த்தனை வச்சுக்கிட்டு நம்ம ரொம்ப காலமா தேடி பார்க்கணும். அருட்பாவலாக இல்லை. ஆ VALLALAR வந்து ஒரு சொல்றாரு, ஈரமும் அன்பும் கொண்டு இன் அருள் பெற்றேன். அவங்க இடைக்கலை வடகலை வச்சு பத்தாவது வாசலை திறந்தாங்க. VALLALAR சொல்றாரு, ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன் என் மார்க்கம் இரவாத சன்மார்க்க தோழி. ஆடடி பந்து பதிகத்துல ஈரமும் அன்பும் கொண்டு அருள் பெற்றேன். இப்ப VALLALAR இரண்டு பொருளை வச்சு தான் ஆதாரமா அருள் பெற்றார். அது என்னன்னாக்க ஈரம். ஈரம்னா இரக்கம், எல்லா உயிர்கள் பால் இரக்கமும் கடவுள் பால் அன்பும். இதான் இங்க எட்டு ரெண்டு. எட்டு ரெண்டும் இது என காட்டி பற்றி மண்டபத்தில் பதித்தமே சிவமே. அகவல்ல எட்டு ரெண்டுன்னு எதை சொல்றாரு? எட்டு ரெண்டு எதை சொல்றாரு? ஈரமும் அன்பும் தான் உனக்கு இங்க எட்டு ரெண்டு. அங்க வந்து ஆதாரம் வந்து இடைக்கலை வலது கலை வாசி தான் அங்க ஆதாரம், குண்டலினி தான் சித்த மார்க்கத்துக்கு ஆதாரம். சன்மார்க்கத்துக்கு எது ஆதாரம்னு பார்த்தீங்கன்னா ஈரமும் அன்பும் தான் ஆதாரம். இந்த ரெண்டை கொண்டு நீ பத்து என்ற பட்டிமன்றம் என்ற பெருவெளியை நீ பெற்று விடலாம். இந்த விஷயத்தை நம்ம யூக அறிவை கொண்டு தான் உணர்ந்து கொள்ளணும். எல்லா இடத்துலையும் VALLALAR சொல்றார். எப்படி இந்த ஈரமும் அன்பு கொண்டு தான் பெற்றேன், இதை கொண்டு தான் ஜீவகாரணி சத்தியவிசாரம், ஜீவகாரணி என்ற பரோபகாரமும் சத்தியவிசாரம் தான் ஈரமும் அன்பு. சத்தியவிசாரம் என்பது கடவுள் பால் காட்டுகின்ற அன்பு, ஜீவகாரணி என்பது எல்லா உயிர்கள் பால் இருக்கின்ற கருணை. இது ரெண்டு கொண்டு தான் VALLALAR பத்து என்ற அந்த சுழிமுனை வாசல். இப்போ அங்கே எப்படி இடக்கலை வலது கலையும் குண்டலினி யோகம் செஞ்சு பன்னிரெண்டு ஆண்டுகள் வாசி யோகம் செஞ்சு சுழிமுனையில ஓட்டுறாங்களோ, நீ ஈரமும் அன்பும் கொண்டு வாழ்ந்தீங்கன்னா உனக்கு சுழிமுனை சுவாசம் ஓடும்.
ஈ சூரியமண்டல சுவாசத்துக்கு இங்கே எந்த பயிற்சினாக்க, நீ கடவுள் பால் அன்பும் கடவுள் பால் தீராத காதல், எப்படியாவது உன்னை வந்து அடைஞ்சிடணும், எப்படியாவது அருள் அடையணும். ஒரு காதலன் காதலியை அடைவதற்கு என்னென்ன முயற்சிகளாக செய்வாரோ, எவ்வளோ வேட்கையோடு இருப்பாரோ, எப்படியாவது அடையணுங்கிற விருப்பத்தோடு இருப்பாரோ, இரவு பகலாக தூக்கம் இல்லாமல் இருப்பாரோ, அந்த மாதிரி நம்ம தீவிர காதல் கொண்டு கடவுளை அடையிறது தான் அன்பு. அன்புங்கிறது வந்து சும்மா அன்பாக பேசுறதுலாம் இல்லை. நம்ம குழந்தைகிட்ட வச்சுக்கிறது அன்பு தான். அந்த அன்பும் கடவுள் பால் நான் வைக்கிற அன்பு ஒன்றும் இல்லை. இது ஒரு ஜீவன் பால் வைக்கின்ற அன்பு. கடவுள் பால் வைக்கின்ற அன்பு எப்படி தெரியுங்களா? நான் அதுவாக மாறணும், நானும் அவரும் ஒன்றா சேரணும் அப்படிங்கிறதுக்காக வைக்கிற அன்பு அது. வேட்கைன்னு சொல்லுவாங்கல்ல, காமம். கடவுள் பால் இங்கே காமம் வரும். இங்கே வந்து எப்படியாவது அவளை அடைஞ்சே தீரணுங்கிற காமம், வேட்கைன்னு சொல்லுவாங்க தமிழ் அழகான வார்த்தை வேட்கை. இங்கே அவளை அடைஞ்சே தீரணும்னு வைக்கிற காதல் வேறு, நான் என் பொண்ணு மேலே காட்டுற அன்பு வேறு. சரிங்களா? இது வந்து பாசம். உங்கள்கிட்ட அன்பா பேசுகிறேன், இது வந்து சாதாரண அன்பு. இந்த அன்பு வந்து கடவுள் பால் வைக்கிற அன்பு இல்லை. இது வந்து விசாரணை, சத்து விசாரணை. இவ்வாறு இருக்கின்ற போது, படுக்கிற போது, தூங்கும் போது, எல்லா காலத்தும் சதா அவர் ஞாபகத்திலே இருக்கிற அன்பு. சதா நான் எப்போதாலும் என் பொண்ணு ஞாபகத்திலே இருப்பேனா, சதா நான் உங்கள் ஞாபகத்திலே இருப்பேனா, அந்த அன்பு வேறு. நம்ம அன்புனா என்ன நினைக்கிறாங்க, எல்லாத்துக்கிட்டையும் அன்பா நடந்துக்கணும், எல்லா ஜன்மார்க்க அன்புக்கிட்டையும் அன்பு வைக்கணும், எல்லா மனுஷங்கிட்டையும் அன்பா இருங்க, கடவுளை அடைஞ்சிடலாம்னு இப்படி புரிஞ்சுக்கிறாங்க. அன்பும் சிவமும் இரண்டு என்பது திருமந்திரம். இங்கே கருணையே சிவம். சிவம் என்பது இங்கே வேறு, இங்கே கருணை தான் சிவம். எல்லா உயிர்கள் பால் அன்பு வைன்னு சொன்னா திருமந்திரம், எல்லா உயிர்கள் பால் கருணை வைன்னு சொன்னா சன்மார்க்கம், திருஅருட்பா. வித்தியாசப்படுது பாருங்க. எல்லா உயிர்களும் நீ கருணை தான் வைக்கணும். இங்க யாரு பாலையும் நீங்க அன்பு வச்சுன்னா ஏமாந்துருவீங்க. நான் எப்படிலாம் வளர்த்தேன், எப்படிலாம் இவன் மேல அன்பு வச்சிருந்தேன், இன்னைக்கு இவங்க ஏமாத்திட்டு போயிட்டாங்களே, என் பையன் ஏமாத்திட்டு போயிட்டானே, என் பொண்டாட்டி ஏமாத்திட்டு போயிட்டானே. இந்த உலகத்தில் யாரையும் நம்பி வாழக்கூடாது. ஒற்றுமையா இருக்கணும், எதிர்பார்த்து வாழக்கூடாது. தனித்திரு, தனித்திருன்னா தனித்திரு. கடவுள் பால் உன்னுடைய உள்ளத்தை, நம்பிக்கையை கடவுள் பால் வச்சு தனிச்சிருக்கணும். இங்கே எதையும் நம்பிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த உலகம் என்பது நிச்சயம் இல்லாத ஒன்று. இங்கே நீ எதாவது நீ சார்ந்து இருந்தீங்கன்னாக்க ஏமாந்துருவீங்க. எதையாவது ஒரு அன்பு வச்சுட்டீங்கன்னா ஏமாந்துருவீங்க. விதித்திரு. இங்கே உலகத்தில் எது வேணாலும் நடக்கும். நம்ம யாராவது நினச்சி பார்த்தோமா, நம்ம கொரோனாவில் எல்லாரும் மூஞ்சி கட்டிட்டு மனுஷனை மனுஷனை பார்க்க பார்ப்பதற்கு பேசுறதுக்கு பயந்து போவோம் அப்படி ஒரு காலம் வரும்னு நம்ம நினச்சி பார்க்கவே இல்லை. ஆனாலும் அப்படி வந்துச்சு. நாளைக்கு கூட வரலாம். ஒரு மனுஷனை ஒருத்தன் பார்க்கவே கூடாது, இப்பயாவது பார்த்தோம், அப்போ பார்க்கவே கூடாதுங்கிற மாதிரி கூட ஏதாவது நோய் வரலாம்.
போட்ட காசு திரும்ப
இது எப்படி கண்ணுக்கு கூட டோஸ் போடுவாங்க.
உங்களுக்கு கொண்டாந்துட்டேன்.
அப்ப எப்படி வேணாலும் இந்த உலகத்தில் நடக்கும். அதனால நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக விழித்திருனாக்க நீ ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக. இந்த உலகத்தில் எது வேணாலும் நடக்கும். நீ நம்ம எல்லாம் உறுப்போட வரோம், நாளைக்கு இது இல்லாட்டினாலும் இந்த உலகத்துல வாழ கிடையாது. ஏதாவது கேரண்டி இருக்குதுங்களா? நாளைக்கு நம்ம அந்த உறுப்பு இப்படியே தான் நான் இருப்பேன், இந்த நிலையோட இருப்பேன். நேற்றுக்கு பணக்காரனாக இருக்கலாம், திடீர்னு ஒரே நாளில் குஜராத்தில் பூகம்பம் நடந்தோம், ஒரே நாளில் மறுநாள் ஏழை விடிஞ்சு பார்த்தா எல்லாம் ஏழை ஆகிட்டாங்க. நேற்றுக்கு கோடீஸ்வரனாக இருந்தவங்க விடிஞ்சு பார்த்தா பிளாட்ஃபார்மில் இருக்காங்க. யாரும் எப்போ வேணாலும் நடக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம். ஏற்றுக்கொள்வதற்கு தயார். விழித்திரு. அது பசித்திரு. என்ன பசிக்கணும்? உலகத்துல நம்ம கடைசி ஆயுள் காலம் முடியுது. இந்த லைஃப், இந்த வாழ்க்கை ஆயுள் காலம் முடியுது. அந்த நேரத்துக்கு கடைசி நிமிஷத்துல கூட இந்த உலகத்துல நம்ம ஒரு புதுசா ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வதற்கு இந்த உலகம் இருக்குது. இவ்வளவுதான் இருக்குது, எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு இல்லை. அப்ப நம்ம பசித்து இருக்கணும். தேர்ஸ்டி, ஏக்கத்தோட தெரிந்து கொள்வதற்கு நம்ம பசித்து இருக்கணும். புது புது விஷயங்களை, புது புது அர்த்தங்களை, புது புது விடயங்களை அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் நாம பசித்திருக்க வேண்டும். இதுதான் இந்த உலகத்தோட லட்சணம். இந்த உலகத்தோட லட்சணம் என்பது இதுதான். அப்ப நம்ம அன்பு காட்டணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அன்பு கடைக்கு போய் ஏமாறக்கூடாது. இந்த சன்மார்க்க அன்பர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் வியாக்கரணமா பேசுவாங்க, போவாங்க, வரல, நான் எல்லாம் பேசுவேன். கடைசியில எல்லாம் சுத்தி பிள்ளைங்கள்ட்ட அங்கேயும் கொடுத்துட்டு சாப்பாடுக்கு வந்து வடலூர்ல உட்காந்துக்குவாங்க. இல்லை இந்த மாதிரி சங்கங்கள் எங்கேயும் உட்காந்துக்குவாங்க. சங்கத்துல போனா அங்க நடக்கிற ஏதாவது பேசும்போது சன்மார்க்க அன்பர்களை ஏன் இப்படி இருக்கிறாங்க, சொத்து ஃபுல்லாக பிள்ளைங்கிட்ட கொடுத்துட்டு சன்மார்க்க அன்பர்கள்ட்ட வந்து அவங்க அதை சொன்னாங்க இதை சொன்னாங்கிற பேச்சு எடுக்கிறான். இந்த உலகம் வந்து நிச்சயம் இல்லாதது, இந்த அன்பு வந்து நிச்சயம் இல்லாதது. ஆனா கடவுள் பால் நம்ம வைக்கிற அன்பு என்பது நிலையானது. நீ எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் கடவுள் பால் வைக்கின்ற காதல், கடவுள் பால் நம்ம வைக்கின்ற உறவு என்பது நிலையானது. ஒரு புருஷன் முத புருஷனை யாரை ஏற்றுக்கணும்னாக்க கடவுளை தான் ஏற்றுக்கணும். ஒரு ம ஒரு ஒரு புருஷன் என்பவன் முதல் மனைவியாக கடவுளை தான் ஏற்றுக்கணும். எப்படியாவது அவரை அடைஞ்சிடணும், எப்படியாவது நான் அவர் கூட சேர்ந்துடணும் அப்படிங்கிற வேட்கை இருக்கணும் பார்த்தீங்களா? அதுதான் அன்பு, அதுதான் சத்திய விசுவாசம். புண்படா உடம்பும் குறைபடா மனமும் பொய்ப்படா ஒழுக்கமும் பொருந்தி அன்பு வைக்கணும். சும்மா நம்மளோட கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே மூடத்தனமான அன்பு கிடையாது. அவர் யாரு, அவருடைய நிலை என்ன, அவர் எங்க இருக்கிறாரு, நாம எங்க இருக்கிறோம்.